யாரை குறிக்கிறது? எதை குறிக்கிறது? திருடன் என்பவன் சாத்தானை குறிக்கிறது. அவன் எதையெல்லாம் திருடுவானா, முக்கியமா கிறிஸ்தவ குடும்பங்கள்ல எதையெல்லாம் திருடுவானா, முதல்ல நமக்குள்ள இருக்கிற நமக்கும் தேவனுக்கும் நடுவு இருக்க பரிசுத்தத்தை திருடுவான். பரிசுத்தமாய் வாழக்கூடாதபடிக்கு உலக இச்சைகளை காட்டி, தேவையில்லாத அருவருப்பான காரியங்களை காட்டி, நம்ம அதன் மேல ஆசை கொள்ளும்படி நம்மளுடைய பரிசுத்தத்தை திருடுகிறவனா இருக்கிறான். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஜெபம், குடும்ப ஜெபம், தனி ஜெபம். நம்ம குடும்ப ஜெபத்துல காணப்படுகிற நம்ம என்னெல்லாம் ஜெபங்களெல்லாம் ஏறெடுக்கிறோமோ அந்த ஜெபத்தை திருடுகிறவனா இருக்கிறான். நம்ம ஜெபித்தாதானே தேவனிடத்திலிருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதையே திருடி விட்டால் அது அவனுடைய யுக்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் சுகம். அநேக உட உடல்ல வந்து நம்ம ஆரோக்கியமா இருந்தா சந்தோஷமா இருப்போம். இதே நம்ம உடம்புல பலவீனங்களை கொடுத்தால் எப்போதுமே என்ன செய்வோம்? முறுமுறுத்து கொண்டே இருப்போம் இல்லையா? ஆண்டவரே, நான் எப்போதுமே இந்த உடல்நிலை சரியில்லாமலே இருக்கிறேனே, சுகவீனமாயே இருக்கிறேனே.